மோடிக்கு கை கொடுக்காத ராமர் கோவில்,
जय जगन्नाथ।
பிஜேபி வேட்பாளரையே தோற்கடிச்ச சமாஜ்வாதியோடைய புது வியூகம்,
पूर्व विधायक इसलिए बोल रहा हूं, सांसद बनने वाले हो।
யோகிக்கு பெரும் அடியாக அமைந்த தேர்தல் முடிவுகள், உத்தரப்பிரதேச தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அயோத்தி நகர்ல ராமர் கோவிலை முன் வச்சுதான் பாஜக அதிக அளவுல விளம்பரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தொகுதியில மூன்று முறை எம்பியாக இருந்த பாஜக வேட்பாளர் லல்லு சிங்க சமாஜ்வாதி கட்சியோடைய அவதேஷ் பிரசாத் தோற்கடிச்சிருக்கிறாரு. தேர்தல் வரத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய பல கருத்து கணிப்புகள் எல்லாம் பாஜக எழுபது தொகுதிகளை வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல கைப்பற்ற போகுது அப்படின்லாம் கூறப்பட்டு வந்தது. ஆனா வாக்கு எண்ணிக்கையை தொடங்கியதுமே உத்தரப்பிரதேசம் அப்படியே வேறு மாதிரி திருப்பி போட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மோடியோடைய இந்த ஆட்சியை துள்ளி கூட நகர்த்த கூட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் வெளியில வந்து காட்டப்பட்டுட்டு இருந்தது. வந்திருக்கக்கூடிய அத்தனை கருத்து கணிப்புகளும் உத்தரப்பிரதேசம்னா அது மோடிக்கு தான், யோகிக்கு தான் அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் அப்படியே அந்த கருத்து கணிப்புகளுக்கெல்லாம் எதிராக மோடியோடைய இந்த நிலைப்பாட்டை உடைக்கிற விதமாக தான் தற்போது அமைஞ்சிருக்கு. மூன்று முறை அதே தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளரையே தற்போது வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு சமாஜ்வாதியோடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் தான் மோடியோடைய இந்த ராமர் கோவில் பிரச்சாரம்லாம் அங்க எடுபடலை அப்படிங்கறத நமக்கு இங்க தெல்ல தெளிவா வெளிக்காட்டுது. ஆரம்ப கட்டத்துல இருந்தே இந்த பாஜகவுடைய மிக முக்கியமான பிரச்சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நானூறு தொகுதிகளை தாண்டி இந்த முறை பாஜக வெற்றி பெறும், இதுதான் எங்களுடைய இலக்கு, நானூறு தான் எங்களோட இலக்கு அப்படிங்கிற விதத்துல எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும் பொழுது தனித்து தனி பெரும்பான்மையை கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் தற்போது இந்த பாஜக இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை கூட்டணி கட்சிகள்லாம் இல்ல, ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல மோடியால ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் தற்போது இந்த பாஜகவுடைய இந்த தேர்தல் முடிவு அப்படிங்கிறது இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவை இந்தியா கூட்டணி தோற்கடிச்சிருக்கிறது தான் இன்னைக்கு மிக முக்கியமா பார்க்கப்பட்டுட்டு வருது. பாஜக கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தி மூணு தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி நாற்பத்தி மூணு தொகுதிகளையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய ஆர் எல் டி இரண்டு இடங்களையும் கைப்பற்றியிருக்கு. ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களை கொண்ட மக்களவையில தனி பெரும்பான்மைக்கு பாஜகவுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும். இந்த முறை உத்தரப்பிரதேசம் பாஜகவுக்கு கை கொடுக்கல அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்த காணொலியில ரொம்ப ஹைலைட்டா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த முறை உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சி அறுபத்தி ரெண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் பதினேழு தொகுதிகளில் வேட்பாளர்களை வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. மொத்தமா இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு தொகுதிகள்ல இந்த சமாஜ்வாதி கட்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஆறு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே கால நிலவரத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் நம்ம பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல மட்டும் பாஜக அறுபத்தி மூணு தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
பிஎஸ்பி வந்துட்டு ஒன்பது தொகுதிகள்லையும், சமாஜ்வாதி கட்சி வெறும் ஐந்து தொகுதிகளையும், அப்னா தளம் ரெண்டு தொகுதிகளையும், காங்கிரஸ் ஒரே ஒரு தொகுதியிலும் தான் வெற்றி பெற்றிருக்கு. அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய இந்த வாக்கு சதவீதம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லி தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு எலெக்ஷன்லயுமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு அதிகமாக வாக்கு அளிக்காத மாநிலங்களாக இப்ப வட மாநிலங்கள் வந்துட்டு இருந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா பாஜகவோட ஒட்டுமொத்த ஆட்சி அப்படிங்கிறது இந்த உத்தரப்பிரதேசத்தை ஒன்னா நம்மளால சொல்ல முடியும். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பாஜகவுடைய எந்த விதமான பிரச்சார உரையும் எடுபடல அப்படிங்கிறது தான் இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெளிப்படையாவே வெளிக்காமிக்குது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற வெற்றியை இந்த முறை பெற முடியல அப்படிங்கறதான் இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அதே மாதிரி அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி இரானி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்திக்கு எதிராக நின்று ஸ்மிருதி இரானி வந்து வெற்றி பெற்றாங்க. ஒரு சாதாரண ஒரு வேட்பாளர் நிறுத்தி காங்கிரஸோட முக்கியமான நிர்வாகியை வந்துட்டு தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாஜக பலவாறு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை ஸ்மிருதி இரானி வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸோட சாதாரண குடும்ப நண்பராக இருந்திருக்கக்கூடிய கிஷோரிலால் சர்மா அவங்களை எதிர்த்து போட்டியிட முடியாம ஸ்மிருதி இரானி அவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி இந்த ஒரு வியூகம் எப்படி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எப்படி ஒரு சாதாரண ஒரு வேட்பாளரை நிறுத்தி ராகுல் காந்தியை தோற்கடிக்கிற ஒரு வியூகத்தை பாஜக வகுத்ததோ, இப்ப அதே வியூகத்துலதான் ஒரு சாதாரண வேட்பாளரை நிறுத்தி பாஜகவுடைய முக்கியமான வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த ஸ்மிருதி இரானி அவர்களை காங்கிரஸோட இந்த வியூகத்தின் மூலமாக பாஜகவுக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து பேசப்பட்டுட்டு வருது. வாக்கு எண்ணிக்கை வந்துட்டு தொடங்கும் போது ஆரம்பத்திலே பிரதமர் நரேந்திர மோடியோட இந்த வாரணாசி தொகுதிங்கிறது ஆரம்பத்துல ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவை தான் சந்திச்சுட்டு இருந்த போதும் அதன் பின்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு பிறகுதான் முன்னிலை வந்துட்டு மோடி வந்தாரு. ஆனா இந்த முறை வாரணாசியை பொறுத்த வரைக்கும் மோடி ஒண்ணும் போன எலெக்ஷன் மாதிரி ரொம்ப பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்துல எல்லாம் வந்து அவர் வெற்றி பெறல, ரொம்ப மினிமமான ஒரு வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது இங்க ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கருத்தாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் மோடிக்கு வாரணாசி தொகுதியிலிருந்து ஆறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. அவருக்கு எதிராக போட்டிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராயை விட வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு வாக்குகளை மட்டும்தான் மோடி அவர்கள் வந்து பெற்றிருக்கிறாரு. எது எப்படி இருந்தாலுமே கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாரணாசி தொகுதியில பாஜக பெற்றிருக்கக்கூடிய இந்த வாக்கு சதவீதம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு வாக்கு சதவீதமா தான் கருதப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில சுமார் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாரு. அதாவது அறுபத்தி மூணு சதவீத வாக்கு வித்தியாசத்துல வந்துட்டு அவர் வெற்றி பெற்றுட்டு இருந்தாரு. ஆனா இந்த முறை அந்த அளவுக்கு அவர் வரல. இதேதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொறுத்த வரைக்கும் அதே வாரணாசி தொகுதியில மொத்தமா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த வாரணாசி தொகுதியில தற்போது வெறும் ஒரு லட்சத்தி சொச்சம் அப்படிங்கிற ரீதியில மட்டும்தான் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வாரணாசி தொகுதியில மோடி வெற்றி பெற்றிருக்கிறதுமே மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா மட்டும்தான் இதுவுமே கருதப்படுது. இப்படி இவருடைய தோல்விக்கு இன்னொரு முக்கிய காரணமா என்ன அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல நிலவிய பொருளாதார நெருக்கடி, விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள், மேலும் அரசியல் சாசனத்தை மோடியோட ஆட்சி பலவீனப்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரியான சில பிரச்சனைகளை வந்துட்டு சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் கடுமையாக தன்னுடைய பிரச்சார உரைகள் எல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில சொல்லிட்டு வந்தாங்க. மேலும் இடஒதுக்கீடு பிரச்சனையை பற்றியும் இந்த ரெண்டு கட்சிகளுமே மாத்தி மாத்தி மக்கள் மத்தியில வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை மட்டும்தான் மோடிக்கு உத்தரப்பிரதேசத்துல இத்தகைய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறது இங்க ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. இடஒதுக்கீடை நிறுத்த பாஜக விரும்புவதாக காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. மேலும் இதோடு மட்டும் இல்லாம இந்திய ராணுவத்துல ஆள் சேர்ப்பதற்கான அக்னிவீர் திட்டம் குறித்தும் ராகுல் காந்தி பல முறை கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அக்னிவீர் திட்டத்திற்கு எதிராக இளைஞர் மத்தியில எழுந்திருக்கக்கூடிய இந்த கடும் கோபம் மற்றும் போராட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிரான ஒரு பிம்பத்தை தான் உருவாக்கி இருக்கு. இப்ப பாஜகவுக்கு கிட்டத்தட்ட எப்படி உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது இடமாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீதியில பார்க்கப்பட்டு இருந்தாலுமே, ஆனா எதிர்பார்க்காத வண்ணம் வெறும் முப்பத்தி மூணு இடங்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எதை பிரதிபலிக்குதுன்னா, மோடிக்கும் அமித்ஷாவும் எந்த அளவுக்கு ஆணவத்தோட செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலையை தான் பிரதிபலிக்கக்கூடிய வண்ணமா அமைஞ்சிருக்கு. ஒருவேளை மோடி மறுபடியும் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துரும் அப்படின்னும், ஜனநாயகத்துல நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய தலித்துகள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் மற்றும் சாமானியர்களை எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா வலுவா நம்ப வச்சிருக்கிறாங்க. இதுதான் உத்தரப்பிரதேசத்துல இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமா அமைஞ்சிருக்கு, மோடியோடைய பெரும் தோல்விக்கு அடித்தளமிட்டிருக்கு. இதுல மிக முக்கியமா பார்க்கப்படும் போது தலித்தோடைய வாக்காளர்களும் மாயாவதி கட்சியை விட்டுட்டு வெளியேறி இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. பாஜக ஆட்சியில இருந்தா இடஒதுக்கீடு வலுவிழக்க செய்யும் அப்படிங்கிற இந்த செய்தி தலித்துகளோட மத்தியில ரொம்ப ஆழமா போய் சேர்ந்திருக்கு. மாயாவதி ஜாதவ் பிரிவை சேர்ந்தவங்க. ஆனா ஜாதவ் இன மக்கள் கூட மாயாவதிக்கு ஆதரவா வாக்களிக்கல அப்படிங்கறதுதான் இந்த இந்தியா கூட்டணி அந்த இடத்துல வந்து வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இதுல யோகி ஆதித்யநாத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமா தான் அமைஞ்சிருக்கு. அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் தற்போது யோகி ஆதித்யநாத் மீது தான் தற்போது குற்றம் சாட்டிட்டு வராங்க. அவரை வந்துட்டு முதல்வர் நாற்காலியிலிருந்து இறக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து பல கருத்துக்களும் இப்ப வெளிப்பட்டு இருக்கு. நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் தான் அடைந்த உச்சத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இறங்கி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கறதா இங்க மிக முக்கியமான ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. யோகி ஆதித்யநாத் தன்னுடைய பிரச்சாரத்துல கூட பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல தன்னை விட பெரிய தலைவர்களா யாருமே இல்ல, இந்துத்துவா முன்னாடி யாருமே நிற்க முடியாது அப்படின்லாம் தான் யோகி ஆதித்யநாத் ரொம்ப பெரிய அளவுல நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா தேர்தல் முடிவுகள் அவருடைய இந்த எண்ணம் ரொம்ப பெரிய தவறு அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்கு. இந்திய மக்கள் சர்வாதிகாரத்தை விரும்ப மாட்டாங்க அப்படிங்கறது தான் ஸ்மிருதி இரானியோடைய தோல்வி மோடியோடைய தோல்வியா தற்போது பிரதிபலிக்க வச்சிருக்கு.
மோடியோடைய பாணியிலேயே ஸ்மிருதி இரானியை சரியாக தோற்கடிச்சிருக்கிறது காங்கிரஸோட இந்த வியூகம். பொதுவா உத்தரப்பிரதேசோட தோல்விக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தலித்துகள் தன்னுடைய அடிமைகள் அல்ல அப்படிங்கிறத மாயாவதிக்கு தெரிவிக்கிற விதமா தான் தற்போது மாயாவதிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க உத்தரப்பிரதேச மக்கள். அடுத்ததா பார்க்கும்போது இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் கிட்டேயே இந்த மத பிரிவினையை ஏற்படுத்தி அதன் மூலமாக தன்னுடைய வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற இந்த மோடியோடைய இந்த பிரச்சார எண்ணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல மோடிக்கே திரும்பி பெரிய அடியை கொடுத்திருக்கக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மதவாத பிரச்சனைகள்லாம் வச்சு ஓட்டு வாங்க முடியாது, அப்படி நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மக்களோட மனநிலையை வெளிப்படுத்துற விதமா தான் தற்போது உத்தரப்பிரதேசத்தோட முடிவுங்கிறது அமைஞ்சிருக்கு. இப்படி இவ்வளோ பெரிய வெற்றி கொண்டாட்டத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவோட வியூகம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தேர்தலை சமாஜ்வாதி கட்சியோடைய தெளிவான வியூகத்தால தான் பல அரசியல் ஆய்வாளர்கள் வந்துட்டு தற்போது பாராட்டிட்டு வராங்க. இந்த முறை அகிலேஷ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, யாதவ் அல்லாத ஜாதியினருக்கும் கூடுதல் கவனம் செலுத்தி தொகுதிகளை எல்லாம் வந்து ஒதுக்கி இருக்கிறாரு. முஸ்லிம்கள் மற்றும் யாதவர்கள் சமாஜ்வாதி கட்சிக்கு வாக்கு வங்கியாக கருதப்படுறாங்க. ஆனா இந்த முறை அகிலேஷ் யாதவ் அறுபத்தி ரெண்டு பேர்ல ஐந்து யாதவ வேட்பாளர்களை மட்டும் வச்சுட்டு மத்த எல்லா தொகுதிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேறுபட்ட ஜாதியினருடையவர்களை வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளரா போட்டிருக்கிறாரு. இதுல குறிப்பிட்டு பார்க்கப்படும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சமாஜ்வாதி கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் ஜெயந்த் சௌத்ரியோடைய ராஷ்டிரிய லோக் தளம் ஆகியவற்றுடன் எல்லாம் கூட்டணி வச்சிருந்தது. அப்போது சமாஜ்வாதி கட்சிக்கு பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு பத்து யாதவ வேட்பாளர்களை வந்து நிறுத்தி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல உத்தரப்பிரதேசத்துல எழுபத்தி எட்டு இடங்கள்ல சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. இதுல மொத்தம் பன்னிரெண்டு பேர் யாதவ வேட்பாளர்கள் மற்றும் நான்கு பேர் முலாயம் குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் வெறும் அஞ்சு அஞ்சு யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களை மட்டும் வேட்பாளர்களா நிறுத்திட்டு மற்ற எல்லா ஜாதியினருக்குமே அவருடைய இந்த தொகுதிகள்லாம் பங்கிட்டு கொடுத்திருக்கிறதா அகிலேஷ் யாதவோடைய ஒரு தரமான ஒரு வியூகமா பார்க்கப்பட்ட பல அரசியல் தலைவர்களால பாராட்டப்பட்டுட்டு வருது. இதுல குறிப்பிட்ட பேராசிரியர் பங்கஜ் குமார் வந்துட்டு ஒரு கமெண்ட சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சமாஜ்வாதி கட்சி தொகுதி ஒதுக்கீடு மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அயோத்தியில தலித் ஒருவருக்கு தொகுதி ஒதுக்கியது மிகவும் புத்திசாலித்தனமான ஒரு முடிவு. அங்கு போட்டியிட்ட அவதேஷ் பிரசாந்த் மூத்த சமாஜ்வாதி உறுப்பினராக இருக்கிறாரு. அதே போல் பல்லியா தொகுதியில சனாதன் பாண்டேவுக்கு தொகுதி ஒதுக்கியதும் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவை பாராட்டி இருக்கிறாரு. ஆனா இந்த முறை இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆட்சி அமைக்கிற அளவுக்கு கூட்டணிகளோட சேர்ந்து பாஜக வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட பாஜகவுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது இப்ப இந்த அளவுக்கு பின்னடைவு அடைஞ்சதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, இவங்களுடைய தொகுதி ஒதுக்கீட்டையும் மிக மோசமான முறையில வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தொகுதி ஒதுக்கீடு பற்றி யோகியிடம் எந்த விதமான ஆலோசனையும் செய்யல அப்படிங்கிறது தான் இதுல வந்து குறிப்பிட்ட வகையில பார்க்க வேண்டிய ஒரு கமெண்டாவும் இருக்கு. அகிலேஷ் யாதவை பொறுத்த வரைக்கும் பாஜக முஸ்லிம்களுக்கு எதிராக பல விஷயங்களை வந்துட்டு செஞ்சுட்டு வர்றதையும் மற்றும் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையை மையப்படுத்தி அகிலேஷ் யாதவ் தன்னுடைய பிரச்சார உரைகள்ல மிக முக்கியமா குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்துல இவ்வளோ பெரிய அடியை பாஜக வாங்குறதுக்கு முக்கிய காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய இந்த பாஜகவோட மோசமான செயல்பாடு நரேந்திர மோடியோடைய இந்த மூன்றாவது ஆட்சி காலத்துல பல திட்டங்களை கெடுக்கக்கூடிய வகையில தான் அமைய போகுதுன்னு. இன்னொரு புறம் பார்த்தோம்னா வட இந்தியாவில மாநில கட்சிகளோட வீழ்ச்சி அடைந்து வரக்கூடிய நிலையில அகிலேஷ் யாதவ் வலிமையான தலைவராக இனி வருங்காலத்துல வந்து உருவெடுக்க போறார வகையில அமைஞ்சிருக்குங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. அமேதி மற்றும் ரேபரேலியில காங்கிரஸ் வலுவாக தற்போது உருவெடுத்துட்டு வருவதாகவும் இது நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்க போகுது அப்படிங்கிற ரீதியில தான் இந்த அரசியல் வட்டாரங்கள் பல கருத்துக்களை வந்துட்டு வெளிப்படுத்துறாங்க. உத்தரப்பிரதேச தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட இந்த தெளிவற்ற தொகுதி பங்கீட்டு முறையாலதான் மற்றும் தொடர்ந்து இஸ்லாமியர்களை குறி வச்சும் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைகளையும் மற்றும் வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையை இந்த பத்தாண்டு காலமா அவங்க எதிரியுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணாத ஒரு நிலையில தான் தற்போது இதையே ஒரு வியூகமா எடுத்துட்டு அகிலேஷ் யாதவும் இந்த பக்கம் காங்கிரசும் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்துல மோடிக்கு எதிராக ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் தற்போதைய அரசியல் கள நிலவரம் நமக்கு நல்லாவே விளக்குறாங்க. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துல பாஜக பெரும் தோல்வி அடைவதற்கான முக்கிய காரணத்தை பத்தியும் அகிலேஷ் யாதவோடைய இந்த பெரும் வளர்ச்சியை பத்தி பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.